சென்னை ஐஐடி நிறுவனம் தொடர்ச்சியாக சர்ச்சைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இருக்குது. இந்த ஐஐடி சென்னை ஐஐடியை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட உயர் ஜாதியோட ஆதிக்கம் இருக்குது, இடஒதுக்கீடு முறையாக அமல்படுத்தப்படலை அப்படின்னு தொடர்ச்சியான போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்குது ஒரு பக்கம். அப்படி இருக்கக்கூடிய நிலைமையில இப்ப சென்னை ஐஐடி நடந்திருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு இந்தியாவுடைய கவனத்தையே தன்னுடைய பக்கம் திருப்பி இருக்குது. அம்பேத்கர் பெரியார் படிப்பு ஓட்டங்கிற ஒரு மாணவர் அமைப்பு அங்கே செயல்பட்டுக்கிட்டு இருந்தது. அது தொடர்ச்சியா வந்து அம்பேத்கருடைய சிந்தனைகளை பரப்புறது, பெரியாருடைய சிந்தனைகளை பரப்புறது, இந்துத்துவத்துக்கு எதிராக, ஜாதியத்துக்கு எதிராக, ஆணாதிக்கத்துக்கு எதிரான க கருத்துக்களை பரப்புறது, மாணவர்கள் மத்தியில் அதுக்கான விவாதங்களை ஏற்படுத்துறதுன்னு இயங்கி இருந்த ஒரு சிந்தனை அமைப்பு. அது மோடியினுடைய அரசாங்கத்தை விமர்சனம் பண்ணியிருக்கிறது. மோடியினுடைய அரசாங்கம் தொடர்ச்சியாக மதவாதத்தை வந்து மாணவர்கள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் பூத்து கொண்டிருக்கிறதுங்கிற ஒரு விஷயத்தை வந்து துண்டறிக்கைகளை வந்து அவங்க கொடுத்திருக்காங்க. இதை இதை தொடர்ந்து வந்து ஐஐடி நிறுவனம் இது ஒழுங்கீனமாக இந்த அமைப்பு வந்து செயல்படுது, கல்வி நிறுவனத்துடைய விதிகளை மீறிடுச்சுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு விளக்கம் கேட்டதோடு இல்லாம அதை வந்து தற்காலிகமாக வந்து தடை வச்சிருக்காங்க, அதாவது சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. உடனே இதுக்கு மாணவர்களுடைய கருத்து சுதந்திரத்தை பாதிக்குது. குறிப்பா மோடியினுடைய அரசாங்கம் தொடர்ச்சியா மதவாதத்தை திணிக்கக்கூடிய அரசாங்கமா இருக்குது, அது அம்பேத்கர் பெரியார் மாதிரியான மதவாதத்துக்கு எதிரான தலைவருடைய சிந்தனைகளை தடுக்கக்கூடிய ஒரு அரசாங்கமா இருக்குதுன்னு சொல்லி நிறைய அமைப்புகள் அதுக்கு எதிரான போராட்டத்தை நடத்திருக்காங்க. இப்படி தொடர்ச்சியா ஒரு பக்கம் போராட்டங்கள் நடைபெற்றிருக்கிறப்ப இது சென்னையில் ஆரம்பிச்சு சென்னையிலே முடியக்கூடிய ஒரு விஷயமா இல்லாம இந்தியா முழுக்கவே இந்த தீயானது பற்ற ஆரம்பிச்சிருக்குது. சென்னையில் த தடை செய்யப்பட்ட இந்த அம்பேத்கர் பெரியார் படிப்பு ஓட்டம்ங்கிற ஒரு அமைப்பை இந்தியாவுடைய எல்லா பெரும்பாலான நிறைய கல்வி நிறுவனங்கள்ல மாணவர்கள் தன்னிச்சையா ஆரம்பிக்கிறாங்க. சொல்லப்போனா டெல்லியில் இருக்கக்கூடிய ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டி ஜேஎன்யூ என்கிற பல்கலைக்கழகத்தில் இந்த அம்பேத்கர் பெரியார் படிப்போட்டம் தொடங்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி கான்பூர் ஐஐடி தொடங்கி பல்வேறு விதமான ஐஐடிகள் தொடர்ச்சியாக நடைபெறுகிறது. ஒரே ஒரு இடத்துல இதை வந்து தடை செய்யணும் அப்படின்னு நினைச்சிட்டு இப்ப சொந்த செலவுல சூனி வச்ச மாதிரி பல்வேறு விதமான இடங்கள்ல வந்து இதை நடைபெறக்கூடிய ஒரு விஷயத்தை தானே இந்த மத்திய அரசும் ஐஐடியும் செஞ்சிருச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வி பொதுவான மக்கள் மத்தியில் இன்றைக்கு எழுந்திருக்கிறது.
மாணவர்கள் வந்து கருத்தை தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்க கூடாது அப்படிங்கிறது வந்து யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். அதுவும் முக்கியமாக இப்போ அம்பேத்கர் பெரியார் பெயர்ல இருக்கக்கூடிய ஒரு படிப்பு வட்டம், வாசகர் வட்டம் என்று சொல்லக்கூடிய ஒன்றை வந்து அவங்க வந்து தொடர்ந்து நடத்தக்கூடாது என்று தடை விதித்திருப்பது வந்து அங்க வந்து பல முக்கியமான விஷயங்களை பற்றி மாணவர்கள் தொடர்ந்து பேசி விவாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல மாணவர்களுக்கு வந்து தன்னை சுற்றி நடக்கக்கூடிய அரசியலை பற்றி எந்த கருத்துமோ அரசியலை பற்றி அவங்க வந்து வெளிப்படுத்தக்கூடிய விஷயங்களும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து ஒரு ஆரோக்கியமான சூழல் இல்லை. பேசிக்கா வந்து ஒரு ஒரு கேள்வி கேட்கக்கூடிய ஒரு தன்மையையும் ஒரு அறிவியல் விழிப்புணர்வோட வந்து இருக்க செயல்பட வேண்டும், அதை வந்து இந்த சமூகத்துல வந்து கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் ஐஐடிகளே வந்து உருவாக்கப்பட்டது. இப்ப இவங்க சொல்ற கருத்துக்களின்படி பாத்தீங்கன்னா அதையே எதிர்த்து அடிப்படையில வந்து சயின்டிபிக் டெம்பர் என்பதை கொண்டு வருவதற்காக நிறுவப்பட்ட இந்த ஐஐடிகள் அதையே எதிர்த்து ஒரு நடவடிக்கை எடுக்கிறது என்றால் நிச்சயமாக அதை நம்ம ஏற்றுக்க முடியாது இல்லையா?
ஐஐடி நிறுவனத்தில் அம்பேத்கர் பெரியார் வாசகர் வட்டத்தின் சார்பாக மத்திய அரசாங்கத்தினுடைய சில பொருளாதார கொள்கைகளை, மாட்டிறைச்சியை தடை செய்துள்ளதை, கீதையை தேசிய நூலாக ஆக்க வேண்டும் என்ற மத்திய அரசாங்கத்தினுடைய கருத்தை, ஒட்டுமொத்தமாக மத்திய அரசாங்கத்தினுடைய பொருளாதார கொள்கையையும் அதனுடைய மதவெறியூட்டக்கூடிய வகுப்புவாத அணுகுமுறையை விமர்சித்து ஐஐடி நிறுவனத்தில் பயிலக்கூடிய அம்பேத்கர் பெரியார் அந்த வாசகர் வட்டத்தின் சார்பாக வெளியிட்டுள்ள ஒரு துண்டறிக்கையை பயன்படுத்தி அதை அடிப்படையாக வைத்து மத்திய அரசாங்கம் அந்த அமைப்பை அதனுடைய அங்கீகாரத்தை ரத்து செய்துள்ளது. ஐஐடி போன்ற உயர்கல்வி நிறுவனம் என்று வருகிற போது ஒரு அறிவியல் பார்வையை அவர்கள் புரிந்து கொள்வதும் மாணவர்கள் மத்தியில் எடுத்துச் செல்வதும் மக்கள் மத்தியில் எடுத்துச் செல்வதும் ஒரு முக்கியமான பங்காற்றக்கூடிய அறிவியல் பார்வையை எடுத்துச் செல்லக்கூடிய அத்தகைய உயர்கல்வி நிலையத்தில் கருத்து சுதந்திரத்தை பறிக்கக்கூடிய மத்திய அரசு எடுத்திருக்க முடிவு என்பது கண்டிக்கத்தக்கது. மாணவர்கள் எதிர்த்து போராடுகிறார்கள். அனைத்து அரசியல் அமைப்புகளும் மத்திய அரசு முடிவை கண்டித்திருக்கிறது. உடனடியாக மத்திய அரசாங்கம் அம்பேத்கர் பெரியார் அந்த வாசகர் வட்டத்தில் அளித்திருந்த அங்கீகாரத்தை ரத்து செய்து மறுபரிசீலனை செய்து மீண்டும் அவர்களுக்கு அங்கீகாரம் அளிக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக நான் வலியுறுத்துகிறேன்.
கல்வி நிறுவனத்திற்குள்ளாக மாணவர்களுடைய சிந்தனை போக்கு என்பது சில நேரங்களில் அந்த கல்வி நிறுவனத்தினுடைய தன்மையை ஒழுங்கீனமான செயலாக அந்த நிர்வாகம் கருதப்படும் போது ஏற்படு ஏற்படுத்தக்கூடிய அந்த தாக்கங்களுக்கு எடுத்த நடவடிக்கையை தமிழகத்தை பொறுத்தவரை இங்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளும் சரி அமைப்பும் சரி, இது அரசியல் சித்தாந்தத்தின் பாற்பட்டு எடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நடவடிக்கையாக, என்ன சொல்லணும்னா ஒரு ஒரு மிகச் சாதாரணமாக எடுத்த நடவடிக்கை என்பது பல விதங்களில் இது பல்வேறு விதமான பின்புலத்தோடு இயங்கக்கூடிய அமைப்புகள் மிகப்பெரிய அளவிலே இதை மிகப்பெரிய பிரச்சனையாக ஊதி பெரிதாக்கி விட்டார்கள் என்றுதான் சொல்ல முடியும். அம்பேத்கர் பெரியார் வாசக வட்டம் குறிப்பாக அதனுடைய ஃபேக்கல்டி டைரக்டர் யார் வந்து அதற்கு பொறுப்பாளரோ, மாணவர்களுடைய சிந்தனை திறன், அவர்களுடைய மாறுபட்ட பன்முகத்தன்மை, இம்மாதிரி பல்வேறு விஷயங்களுக்காகத்தான் இம்மாதிரி வாசக வட்டங்கள் உருவாக்கப்படுவது. ஆனால் இதற்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய அந்த நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபருடைய அனுமதியில் பெறாமல் பல்வேறு விஷயங்கள் இதில் வெளிவந்திருக்கிறது. அது பொதுவெளியில் வருகின்ற பொழுது அது குறிப்பிட்ட சாராருக்கு எதிராக, அது மட்டுமல்ல மாணவர்களுடைய ஒழுங்கினத்திற்கு வித்திடக்கூடிய வகையில் அது இருக்கின்ற காரணத்தால் கல்வி நிறுவனம் எடுத்த ஒரு நடவடிக்கை அது அவ்வளவுதானே தவிர இதில் ஏதோ ஒரு கருத்து சுதந்திரமோ அல்லது ஏதோ அம்பேத்கர் அல்லது பெரியாருடைய கருத்துக்களுக்கு எதிராக மத்திய அரசாங்கம் எடுத்த நடவடிக்கையோ இது நிச்சயம் கிடையாது.
ஐ.ஐ.டி மெட்ராஸ்லயே விவேகானந்தா ஸ்டடி சர்க்கிள் என்ற ஒரு அமைப்பு இருந்து அந்த அமைப்பு யாரையெல்லாம் கூட்டிக் கொண்டு வந்து இங்க பேச சொல்றாங்க, அவர்கள் பேசுவதுங்கிறது ஒரு ஒரு அல்ட்ரா ஹிந்து ஆர்த்தடாக்சி, ஒரு ஒரு எக்ஸ்ட்ரீம் ஹிந்துவோடைய ஹிந்து ஹிந்துத்துவ தன்மையை முன்வைக்கக்கூடியது, பிற மதங்களை கேலி செய்யக்கூடியது, பிற கலாச்சாரங்களை கேலி செய்யக்கூடியது, அதுவும் ஒரு விதத்துல வந்து வெறுப்பை முன்வைக்கக்கூடியது என்ற அந்த ஒரு கேள்வி வந்து ஒரு நியாயமானதுதான். அப்ப அது நடக்கும் பொழுது ஏன் வந்து அம்பேத்கர் பெரியார் ஆய்வு வட்டம் செய்தது வந்து தவறாக பார்க்கப்பட்டு உடனடியாக ஒரு அமைச்சரகத்திலிருந்து ஒரு கடிதம் வந்த உடனே அதன் மேல ஒரு நடவடிக்கை மிக வேகமாக நடத்தப்படுகிறது அப்படிங்கிற கேள்வியில நிச்சயமாக நியாயம் இருக்கு. இந்த அம்பேத்கர் பெரியார் ஆய்வு வட்டத்தை சேர்ந்தவர்களுடைய சில கேள்விகள் மிகவும் மிகவும் நியாயமானவை. இந்த விவேகானந்தா ஸ்டடி சென்டருங்கிற அமைப்பு ஏதாவது தவறு செய்ததற்கான ஆதாரங்கள் இருந்தால் உடனடியாக அவர்கள் மேலும் நடவடிக்கை எடுப்பதற்கு இந்த அம்பேத்கர் பெரியார் ஆய்வு வட்ட மாணவர்கள் மட்டுமல்ல, அங்கு பொதுவாக இருக்கக்கூடிய ஐஐடியில் இருக்கக்கூடிய மாணவர்களும் இதில் ஈடுபடணும். இந்த இதெல்லாமே வந்து ஒரு விதத்துல ஒரு ஃப்ரிஞ்ச் குரூப் அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா மையத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஐஐடி மாணவர்கள் வந்து இது ரெண்டுலையுமே வந்து அவர்கள் எந்த விதத்திலையும் பங்கெடுத்துக்கிறார்களா, எவ்வளவு தூரத்துக்கு பங்கெடுத்துக்கிறார்கள் அப்படிங்கிறது தெரியறது. ஆனால் இந்த போன்ற இந்த அரசியலாக்கங்கள் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்க போகுது. இது இந்துத்துவ இந்துத்துவ சார்பு இருக்கிறவர்களும் சும்மா இருக்க போறது இல்லை. ஏன்னா இந்த மொட்டை கடுதாசி என்று அமைச்சரகத்துக்கு அனுப்பப்பட்டதே அவர்களுடைய வேலையாகத்தான் இருக்கும் பெரும்பாலும். பட் எனக்கு வந்து இப்ப அரசியல் இது இதுல குதித்ததை பார்க்கும் பொழுது ஒட்டுமொத்தமாக சுதந்திரம் பறிக்கப்படும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு ஒரு ஊகமாக இருக்கு இப்பொழுது.
அம்பேத்கர் பெரியார் படிப்பு வட்டத்துக்கு விதிக்கப்பட்ட தடையை பற்றி இப்ப அரசியல் கருத்தாளர்கள் சொன்ன கருத்துக்களை பார்த்தோம். இந்த தடைங்கிறது மோடி அரசனுடைய மதவாத நடவடிக்கையுடைய தொடர்ச்சி தான் அப்படிங்கிறது இதை இந்த தடையை எதிர்க்கக்கூடியவங்களுடைய வாதம். இன்னொரு பக்கம் இந்த தடைக்கும் மோடி அரசாங்கத்துக்கும் எந்த தொடர்பும் கிடையாது, ஐஐடிங்கிறது தன்னிச்சையாக இயங்கக்கூடிய ஒரு கல்வி நிறுவனம், அதுவாக எடுக்கப்பட்ட முடிவு அப்படிங்கிறது தான் இந்த தடையை ஆதரிக்கக்கூடியவங்களுடைய ஒரு கருத்தா இருக்குது. இந்த அம்பேத்கர் பெரியார் படிப்பு வட்டத்திற்கு விதிக்கப்பட்டிருக்கிற தடைக்கு எதிரான போராட்டங்கள் மோடி அரசுக்கு நெருக்கடியை கொடுக்குமா என்பது போக போகத்தான் தெரியும்.